மக்களே, இன்னைக்கு வீட்டுக்குள்ள கலர் கலரா பஞ்சாயத்து இருக்கும் இல்லையா? எப்பா ஃபினாலே வீக்ல கூட அப்படி மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்களப்பா, எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்குப்பா. அது மட்டும் இல்லாம எக்கோ நீ வீட்டுக்குள்ள போனா தர்ஷிகா வர்சஸ் விஜய் விஷால்னு ஃபைட் வரும்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்த்தா இது என்னக்கா தர்ஷிகா வர்சஸ் ஃபேட்மேன் வருது? இல்ல எனக்கு புரியல, நீங்க இப்போ என்ன ட்ரை பண்றீங்க, என்ன என்ன காரணம்? அந்த மனுஷனே பாவம் நேத்து சேதனை கிட்ட வாங்கின அடியில அந்த அந்த விஷயத்தை விட்டு எப்படி தப்பிக்கன்னு தெரியாம வீட்டுக்குள்ள உட்காந்து என்ன இல்லாம பேசி பேசி அந்த விஷயத்தை டைவர்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்னக்கா திருப்பி போய் அந்த மனுஷன் பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கீங்க? ஐயோ நண்பர்களே, எனக்கு என்ன நடக்குன்னே புரியலையப்பா. உங்களுக்கு ஏதாவது புரியுதா என்ன? கண்டிப்பா நீங்களும் என்ன மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. வீட்டுக்குள்ள அக்கா போறாங்க, ரைட்டு, ம் வீட்டுக்குள்ள அக்கா போறாங்க, விஜய் விஷால்ட்ட கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்க போறாங்க, சம்பவமா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சா சடனா ஒரு பல்ட்டி அடிச்சு நம்ம அக்கா ஃபேட்மேனை பிடிச்சி கொஸ்டின் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது. பட் எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகா வந்து ஏதோ ஒரு விஷயத்தை ட்ரை பண்ண போறாங்கன்னு எனக்கு தோணுது. அது என்ன விஷயமா இருக்கும் அப்படிங்கறத ஃபுல்லா பாத்துடலாமா? சும்மானக மக்களே, சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோ பொறுத்தவரைக்கும் நீங்களே பார்த்திருப்பீங்க, நம்ம தர்ஷிகா அக்கா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த என்ட்ரியை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும், பார்த்து தட்டி விடுங்க நண்பர்களே. சரி ஓகே, தர்ஷிகா என்ட்ரி கொடுத்தேன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் மூஞ்சிலாம் செத்து போய் தான் இருக்குது. முக்கியமா விஜய் விஷால் மூஞ்சி பாத்தீங்கன்னா ஐயோ என்னம்மா நீ வீட்டுக்கு வந்துட்டா நீ வரமாட்டேன்னு நினைச்சனமான்னு மாதிரி தான் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காப்ல. பார்த்துட்டு இருக்கும்போது தர்ஷிகா ரொம்ப கேஷுவலா வந்து கை கொடுக்குறாங்க. வாங்க விஷால் நல்லா இருக்கீங்களா, ம் வர வர இரு அப்படின்னு மாதிரி கை கொடுத்துட்டு உள்ள போயிட்டு நேரா ஃபேட்மேன் போய் கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சாச்சு. எப்படியே உள்ள போயிட்டு நேரா ஃபேட்மேன் கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்கு இது தேவையில்லாத வேலை, அவனுக்கும் எனக்கும் இருக்க பிரச்சனை, நீங்க எதுக்கு தேவையில்லாம அவன் நேம டேமேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் எந்த ஒரு இடத்துலயுமே அவனோட பேரை இப்படி டேமேஜ் பண்ணல, தேவையில்லாத வேலையை பார்க்காதீங்க அப்படின்னு மாதிரி கொஸ்டின் வைக்கிறாங்க. அதுக்கு ஃபேட்மேன் சொல்றேன் என்னன்னா, நீ வெளியே ஒரு வேலையை பண்ண, எப்படி நீ வெளியே ஒரு வேலையை பண்ண, அந்த ஒரு காரணமால தான் வீட்டுக்குள்ள வந்த எல்லாருமே விஷால பிடிச்சி அந்த ஒரு கொஸ்டின் வச்சுட்டு இருக்காங்க, அதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இது உண்மையா பொய்யான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு உண்மைகள் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா தர்ஷிகா அவர்கள் ஒரு இன்டர்வியூலே நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த வீட்டுல யார் பெஸ்ட் ஆக்டர் அப்படின்னு ஒண்ணு கேட்கும்போது தர்ஷிகா வந்து டக்குன்னு விஷால் பேரை தான் சொல்லியிருப்பாங்க. சோ தர்ஷிகாக்கு விஷால் மேல கோபம் இருந்ததெல்லாம் உண்மைதான். சோ எந்த ஒரு இடத்துலயுமே விஷாலுக்கான நேம டவுன் பண்ற மாதிரி பேசினாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல, அவங்களுக்கான கோபத்தை காமிக்க தான் செஞ்சாங்க. இருந்தாலுமே அந்த விஷயம் பெருசாக தான் செஞ்சுச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி ஓகே, ஆனா வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு அந்த விஷயத்தை பேச ரைட்ஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ரைட்ஸ் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஓகேவா, என்ன பொறுத்த வரைக்கும் ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லுவேன். இருந்தாலுமே நீங்க வெளியே வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள் பண்ணதான் செஞ்சீங்க, பண்ணும்போது அந்த விஷயங்களை கண்டிப்பா பெரிய மேட்டர் மாறதான் செஞ்சுச்சு. அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள உள்ளவங்க வந்து அந்த விஷயத்தை எடுக்க தான் செய்வாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள வர்றவங்க கண்டிப்பா ஸ்கோர் பண்ணதான் ட்ரை பண்ணுவாங்க. அந்த விஷயத்துல எல்லாருமே அந்த விஷயத்தை எடுத்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம சொல்லியிருந்தோம், ஆஹா இந்த மேட்டரை டச் பண்ணாங்கடா, தர்ஷிகம் விஷாலும் பேசிக்கிட்டா, ஏன்டா நீங்க போட்டு தேவையில்லாம எடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம பேசதான் செஞ்சோம். இருந்தாலுமே அந்த விஷயம் பெருசாக தான் செஞ்சுட்டு இருந்தாலும் இப்போ ஃபேட்மேனை வந்து எதுக்கு தர்ஷிகா பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. ஓகே, ஏன்னா வீட்டுக்குள்ள வந்தோடனே ஃபேட்மேன் வந்து எந்த ஒரு இடத்துலயுமே விஷாலுக்கு நேர் நேரா உட்காந்து இந்த ஒரு விஷயத்த பேசவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு இப்போ என்ன விஷயம் கன்ஃபார்ம் ஆகுதுன்னா, ஃபேட்மேன் தான் வீட்டுல வந்த முக்காவாசி பேர் வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேருக்கு கொஸ்டின் பண்ணதுக்கான முழு காரணமா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஃபேட்மேன் அவர்கள் தான் சில பல விஷயங்களை ஏத்தி விட்டு இந்த மாதிரி பேச அந்த மாதிரி பேச இதை கேளு அதை கேளுன்னு சொல்லிட்டு சில பல வேலைகளை பார்த்துட்டாங்களோன்னு எனக்கு தோணுது. அதனால மட்டுமே தான் தர்ஷிகா இப்ப கோவப்பட்டு கேட்கறான்னு எனக்கு தோணுது. அதனால சொல்றாங்க, எனக்கும் அவனுக்கும் இருக்க பிரச்சனை, நீங்க உள்ள வராதீங்க, நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப பேடா இருக்கு அண்ணா அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அங்கிருந்து நம்ம Fatman அவர்களும் எங்கிட்ட இப்படி பேசுற வச்சுக்காத அப்படின்னு மாதிரி பயங்கரமா கோவப்பட்டு பேசுறாங்க. கடைசியில ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரு வார்த்தையை விட்டுருப்பாங்க, நீங்க கவனிச்சிருப்பீங்க. இது எனக்கும் அவனுக்கும் இருக்க பிரச்சனை, நீங்க உள்ள வராதீங்கன்னு சொல்லி தர்ஷிகா சொல்லியிருப்பாங்கல்ல. அதுக்கு Fatman டக்குன்னு அங்கிருந்து உன்னோட நாடகத்தை எங்கிட்ட போடாத, எப்படி உன்னோட நாடகத்தை எங்கிட்ட போடாத அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுக்கு இங்க இருந்து நம்ம தர்ஷிகா டக்குன்னு சொல்றாங்க உங்களை விடவா அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தத்துல மொத்தத்துல எல்லாருக்கான நாடகமும் எக்ஸ்போஸ் ஆக போது நான் நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா தர்ஷிகா பொறுத்த வரைக்கும் நம்ம யோசிச்சுட்டு இருந்தது விஷால்கிட்ட சண்டைக்கு போவாங்க. மேபி எபிசோட் பார்க்கும்போது கொஸ்டின் பண்ணலாம், இது ப்ரொமோ காண்டி இந்த ஒரு கட்டை நம்ம கிட்ட தூக்கி கொடுத்துருந்துருக்கலாம், எபிசோட்ல கண்டிப்பா அந்த சம்பவங்கள் இருந்திருக்கலாம். இருந்தாலுமே வீட்டுக்குள்ள வந்த Fatman இந்த சம்பவத்தை கிண்டி விட்டுருந்தாருன்னா கண்டிப்பா அது ரொம்ப பேட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது ரொம்ப பேட் ப்ரோ. ஏன்னா அது அவங்களுக்கு இருக்க பர்சனல், கண்டிப்பா அது பர்சனல் தான். அது வெளியே வந்து தர்ஷிகா ஃபீல் பண்ணியிருக்காங்க இல்லைன்னு சொல்ல. அதை நீங்க வந்து ஒரு கொஸ்டின் பண்றீங்க, நீங்க நீங்க ஸ்கோர் பண்றதுக்காண்டி அந்த விஷயத்தை எடுத்துட்டு வந்து கொஸ்டின் பண்றீங்க. கொஸ்டின் பண்றவங்க நார்மலா கொஸ்டின் பண்ணாம ஒரு ஒரு எல்லையை தாண்டி பிளே பாய் நீ வந்து ரொம்ப ரெண்டு ரெண்டு பேருக்கான லைஃப் லிஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின்லாம் எல்லையை தாண்டி போயிட்டு இருக்கு. அப்படி போகும்போது கண்டிப்பா விஷால எவ்வளவு பாதிக்குதோ அவ்வளோக்குள்ள அந்த பொண்ணுங்களையும் பாதிக்க தான் செய்யும். அதனால தான் வீட்டுக்குள்ள வந்திருக்க தர்ஷிகா வந்து கடுப்பாய் பேசுறான்னு நான் நினைக்கிறேன். ஸோ மொத்தத்துல வீட்டுக்குள்ள பஞ்சாயத்து வெடிக்க போகுது அப்படிங்கிறது உண்மை. ஆனா ஃபேட்மேனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும், ரொம்ப ஒஸ்டா பண்ண மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சில பேரை காப்பாத்துறதுக்கு, ஒரு சில பேரை டவுன் பண்றதுக்காண்டி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணி நிறைய பேரை மொத்தமா உடச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. ஓகே, காலைல கூட பார்த்தோன்னா லைவ்ல அந்த விஷயத்தெல்லாம் மாத்துறதுக்கு மறைக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மொத்த மொத்தமா உட்காந்து என்னெல்லாமோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்படி தான் பேசினேன், அப்படி தான் பார்த்தேன், நான் அப்படி தான் பேசினேன், பிக் பாஸ் இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் பிக் பாஸ் பண்ணாலும் சரி, இல்லை டீம் உங்ககிட்ட சொல்லி அனுப்பினாலும் சரி, வீட்டுக்குள்ள வந்து ஒரு விஷயத்தை பண்ணும்போது நீங்க தான் யோசிச்சு பண்ணணும். நீங்க ஆல்ரெடி வெளியே வந்து ஒரு நபருக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது உள்ள போயிட்டு மற்ற நபர்களை டவுன் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா முத்துக்குமார் தான் போய் சேரும். இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ காலைல கூட பார்த்துருப்பீங்க, முத்துக்குமார் ரொம்ப ஃபீல் பண்ணி கேமரா முன்னாடி போய் கேட்டுட்டு இருக்காங்க, ஐயா எனக்கு மன்னிச்சிருங்க, அந்த சம்பவத்துக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாதுயா, எனக்கு ஓட்டுகள் போடுங்க, தீபக்கரை நான் மிஸ் பண்றேன் அப்படின்னு மாதிரி பயங்கரமா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது நமக்கே கஷ்டமா இருக்கு. எப்படி இதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. மொத்தத்துல ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனா எனக்கு இப்பவும் ஒரு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா தர்ஷிகா வந்து விஷால் கிட்ட கொஸ்டின் பண்ணுவாங்க. எப்படி தர்ஷிகா பொறுத்த வரைக்கும் விஷால் கிட்ட கண்டிப்பா கொஸ்டின் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டுக்கோங்க, தர்ஷிகா பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிறைய மன வருத்தங்கள் இருக்குது. ஆல்ரெடி ஸ்டோரி போட்டு தான் உள்ள வந்திருக்காங்க. நான் கண்டிப்பா என்னோட பிரச்சனை உள்ள போய் அட்ரஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த வகையில கண்டிப்பா தனியா உட்கார வச்சு ஏன் இப்படி நடந்துச்சு, எதனால இப்படி நடந்துச்சு, ஏன் இப்படி பேசினேன், என்கிட்ட நல்லா தானே பேசினேன், ஏன் அப்படி பேசினேன் இப்படி பேசினேன்னு சொல்லி அந்த டாபிக்கை கண்டிப்பா எடுப்பாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயத்தை கண்டிப்பா எதிர்பார்க்கிறேன் தர்ஷிகா கிட்ட இருந்து. ஓகே, ஏதோ விஷயங்கள் நடந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணுவீங்க நான் நினைக்கிறேன். அது என்ன வேணா நடந்துட்டு உங்க உங்களுக்கு ஃபீலிங்ஸ் கொடுத்து அவன் ஏமாத்தின தப்பு தான், எல்லா விஷயங்களும் எனக்கு கண்டிப்பா புரியுது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணீங்கன்னா யாருக்குமே எந்த ஒரு கெட்ட பேர் இல்லாம எல்லாருமே இந்த விஷயத்தை விட்டு வெளியே வந்துடலாம். ஸோ அது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இல்லை உங்களுக்கு வந்து நான் ஹார்ஷாக தான் ஹேண்டில் பண்ணணும், நான் உடச்சி பேசணும் அப்படின்னு நான் நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க உடச்சி பேசலாம். அதுக்கான ரைட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கு. இருந்தாலுமே அந்த ஷோல ஆல்ரெடி உங்க நேம் பதிவாயிட்டே இருக்கும்போது திரும்ப நீங்க அந்த விஷயத்தை எடுத்து பேசும்போது அந்த விஷயங்கள் வெளியே இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா போகும் அப்படிங்கிறது என்னோட கருத்தா இருக்குது. ஏன்னா என்ன விஷயங்கள் கிடைக்கும், எப்போ இந்த விஷயத்தை எடுத்து போட்டு வித்தியாசமா பேசலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் ரெடியா தான் இருப்பாங்க.
அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்தை கரெக்டாக பேசுவீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும். இப்போ தர்ஷிகா பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு வந்துட்டாங்க, ஃபேட்மேனை பிடிச்சி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஃபேட்மேன் இந்த வீட்டில் ஒரு விஷயம் பண்றாருல, ஃபேட்மேனை பொறுத்த வரைக்கும் அவர் நேரம் யார்ட்டையும் மோத மாட்டேங்காரு. அவர் அமைதியாக இருந்துட்டு ஏகப்பட்ட பேர் ஏற்றி ஏற்றி விட்டு நீ போய் அட்டாக் பண்ணி நீ போய் அட்டாக் பண்ணுன்னு சொல்லிட்டு சில பேர் ஏற்றி தான் விட்டுட்டு இருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அந்த வகையில் நல்லா கவனிச்சுன்னா சுனிதா, ரியா, அப்புறம் வேற என்ன சாச்சனா, இவங்கெல்லாம் வந்து விஜய் விஷால ஒரு வித்தியாசமா பேசியிருப்பாங்கல்ல. இதுல சாச்சனால ரொம்ப மோசமா பேசியிருந்தா, நீ பிளே பாய், நீ பண்ணிருக்கூடாது, ரெண்டு பேருக்கான லைஃப் அலிஸ்ட் அப்படின்னு மாதிரி பயங்கரமா பேசியிருப்பாங்க. இப்படி பேசின விஷயங்களை உண்மையாவே ஃபேட்மேன் தான் ஏற்றி விட்டுருப்பாரா? இல்ல இல்ல நான் ஒரு கொஸ்டின் மாதிரி தான் கேட்கிறேன். உண்மையா ஃபேட்மேன் அவர்கள் தான் இந்த விஷயத்தை ஏற்றி விட்டுருப்பாங்களா, இல்ல அவங்களே இந்த கொஸ்டின் கேட்கணும்னு நினைச்சிட்டு வந்திருப்பாங்களான்னு உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு விஷயமா பாக்குறேன். ஏன்னா ஃபேட்மேன் ஏன்னா இப்போ டக்குன்னு தர்ஷிகா வீட்டுக்கு வந்து ஃபேட்மேன் அட்டாக் பண்ணி பேசும்போது எனக்கு இந்த விஷயம் எப்படி தோணுதுன்னா, அப்போ உண்மையாகவே ஃபேட்மேன் அவர்கள் தான் இந்த விஷயத்துல ஏற்றி அனுப்பிவிட்டுருக்காங்க. ஒரு பஞ்சாயத்து மாதிரி உருவாக்குறதுக்கு ஃபேட்மேன் தான் ஒரு சில விஷயங்களை பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. ஸோ பார்க்கலாம், எபிசோட் பார்த்தா தான் கண்டிப்பாக தெரியும். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மொத்தத்தில் சம்பவம் நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் என்ன திரும்ப இது மக்களை போய் எப்படி ரீச் ஆகும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவங்க வீட்டுக்கு போயிட்டு டேரெக்டாக விஷால பிடிச்சி கேள்வி கேட்டிருந்தா கூட இவ வந்து மக்கள் கிட்ட டிஃப்ரெண்டா ரீச் ஆகுமான்னு கேட்டால் வாய்ப்புகள் கிடையாது. ஓகே, அவங்களுக்கான பிரச்சனை தீர்த்துக்கிறாங்கன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனால் இவங்க நேராக போய் ஃபேட்மேன் அட்டாக் பண்ற மாதிரி காட்டுறதான் கண்டிப்பா வெளியே இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா ரீச் ஆகும். என்ன விஷால காப்பாத்துறதுக்காண்டி தர்ஷிகா அந்த வேலையை பார்க்கறாளான்னு சொல்லிட்டு கண்டிப்பா டிஃப்ரெண்டா ரீச் ஆகும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம் நண்பர்களே.